Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா கவிஞரேறு வாணிதாசன் கலை இலக்கிய பேரவையின் தாய்மொழி நாள் உலக சாதனை தொடர் நிகழ்ச்சி துவக்க விழா, நூல் வெளியீடு மற்றும் கவியரங்கம் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தலைவர் நீலகண்ட தமிழன் தலைமையேற்க புதுவை புவனா வரவேற்புரை நிகழ்த்தினார். பாவலர் பத்ரிஷா பாப்பராயர், பாவலர் சாவித்ரி கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் பிரான்சிலிருந்து வருகை தந்திருக்கும் தமிழர்களாக சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். கவிஞர் அமிர்தலிங்கம் கங்காதரன், எழுத்துக் கவிஞர் ஆறு செல்வம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்க கவிச்செல்வம் கீதா தயாளன் தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்ட கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். கவிஞர் பைரவி ஒருங்கிணைப்பில் தமிழ் திரு வாணிதாசன் முருகன் நன்றி கூற விழா நிறைவு பெற்றது. ஏராளமான தமிழ் அன்பர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நன்றி, வணக்கம்.
கோலத்திலே தமிழ் மொழியின் கோலம் கண்டாயா? வாசல் சீலத்துடன் விளங்குகின்ற சிறப்பு கண்டாயா? ஞாலம் புகழும் தமிழ் வழியில் நன்கு படித்திடு, எந்த நாளும் வாழும் தமிழ் மொழியில் கலப்பு தவிர்த்திடு. உயிர் எழுத்தில் முதல் எழுத்து அகரம் என்கிறார். இந்த உலகில் உள்ள மொழிகளுக்கு சிகரம் என்கிறார். உயிர் எழுத்தில் முதல் எழுத்து அகரம் என்கிறார். இந்த உலகில் உள்ள மொழிகளுக்கு சிகரம் என்கிறார். வைரக்கல்லில் பதிக்க வேண்டும் வார்த்தை இதையெல்லாம். எங்க வள்ளுவரும் சொல்லி வச்சார் நல்ல புலவர். பூமியிலே மாந்தரினம் தோன்றிய போது, பூமியிலே மாந்தரினம் தோன்றிய போது மனம் பூசலின்றி மக்களெல்லாம் வாழ்ந்த அப்போது, பூமியிலே மாந்தரினம் தோன்றிய போது மனம் பூசலின்றி மக்களெல்லாம் வாழ்ந்த அப்போது, ஆமிருந்தார் நம் முன்னோர் குமரி கண்டமே, ஆமிருந்தார் நம் முன்னோர் குமரி கண்டமே, அவர் அப்போதே தமிழ் மொழியில் பேச கண்டமே. ஆமிருந்தார் நம் முன்னோர் குமரி கண்டமே, அவர் அப்போதே தமிழ் மொழியில் பேச கண்டமே. அகரத்திலேயே தொடங்கியது தமிழர் வாழ்வடா, அகரத்திலேயே தொடங்கியது தமிழர் வாழ்வடா, அன்று அவனிக்கெல்லாம் நாகரீகம் தந்த வாழ்வடா, அன்று அவனிக்கெல்லாம் தந்த நாக நாகரீகம் தந்த வாழ்வடா.
சிகரமான செந்தமிழை மறந்து கிடப்பதா? மொழி சிதைப்பதற்கு, மொழி சிதைப்பதற்கு, மொழி சிதைப்பதற்கு எழுத்தறிவு உனக்கு எதற்கடா? கிராமத்துக்குரிய மக்கள் எல்லாம் குற்றியலுகரத்தை அடுத்து வல்லினம் வரும் என்கிற இலக்கணம் தெரியாமல், அந்த இலக்கண பிழை இல்லாமல் பேசுகிறார்கள். நாமெல்லாம் எழுதுறப்ப தப்பு தப்பா எழுதுறோம். கிராமத்துக்கு எங்கேயோ எந்த கிராமத்தார்கிட்டே போய் பேச சொல்லுங்க. இரண்டாம் உறுப்பு வேற்றுமை உரிமை அடுத்து வல்லினம் வந்தால் சந்தி மிருகம் தெரியாதவனுக்கு. ஆனா சந்தி மிகுந்தா பேசுவோம்.
அது பேர் குசுடு தபுரு.
ஆ?
குசுடு.
ஆனா நாம எழுதுறப்ப.
யார் சொல்வேன் வண்ண வணக்கம், நன்றே வழங்குவேன் நல் வணக்கம், இன்றே உரைப்பேன் இனிய வணக்கம். அன்றே பிறந்தாய் அன்பின் தாயே, என்றும் வணங்குவேன் எந்தன் தாயே. அன்னை தமிழே அற்புத ஒளியே, உன்னை வணங்கி உன்னதம் அடைவேனே. கண்ணல் தமிழே கனிவான மொழியே, இன்னல் போக்கி இனிமை சேர்ப்பாய். நல்லவை உரைக்கும் நற்றமிழ் தாயே, அல்லவை போக்கி அறம் வளர்ப்பாய். ஏட்டில் எழுதி ஏற்றம் காண்போம், பாட்டில் பாடி பரவசம் கொள்வோம். அன்பு வணக்கம் அள்ளி தந்தோம், இன்ப வாழ்வில் இனிதாய் தொடர்வாயே என் என் தமிழ் தாயே, இனிதாய் தொடர்வாயே என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.